சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் வேலை செய்ய இளம் வெளிநாட்டவர்களுக்கு புதிய வாய்ப்பு. சென்ட் காலன் ரயில் நிலையத்தில் பதினேழு வயது இளைஞர் வெட்டி கொலை. சூரிச்சில் அடையாளம் தெரியாத நபரால் துப்பாக்கிச் சூடு, போலீசார் தீவிரம். கோட்ஹார்ட் சுரங்கப்பாதைக்கு முன்னால் ஏற்பட்ட பாரிய விபத்தில் பத்து பேர் காயம். போலி கடிதங்கள் புழக்கத்தில், மோசடி குறித்து காவல்துறை எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் இடைநிறுத்தப்பட்ட மூன்று ஏதிலி மையங்கள் மீண்டும் திறப்பு.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
சுழியம் எழுபத்தொன்பது நூற்று ஆறு சுழியம் ஆறு சுழியம் ஆறு அல்லது சுழியம் நாற்பத்து நான்கு அறுநூற்று அறுபத்தாறு சுழியம் ஏழு சுழியம் ஏழு.
ஸ்கை ஆட்டோ ஆகே சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம். நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகின்றோம். மேலதிக தொடர்புகளுக்கு இப்பொழுதே அழையுங்கள். சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் வேலை அனுமதி பெறுவதற்கான நடைமுறை சில வெளிநாட்டு இளம் நிபுணர்களுக்கு எளிமைப்படுத்தப்பட்டுள்ளது. இது Swiss State Secretariat for Migration அறிவித்த முக்கிய மாற்றமாகும். இந்த திட்டத்தின் மூலம் படிப்பை முடித்த இளம் நபர்கள் சுவிட்சர்லாந்தில் தொழில் முன்னேற்றத்துக்கான அனுபவம் மற்றும் மொழித்திறனை மேம்படுத்தும் நோக்கத்தில் வேலை அனுமதி பெறலாம். இந்த திட்டத்தில் பங்கேற்க தகுதி வாய்ந்த நாடுகளில் Argentina, Australia, Canada, Chile, Japan, Philippines, Russia, தென்னாப்பிரிக்கா, யுக்ரைன், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் அடங்கும். இவர்கள் தாங்கள் படித்த துறையோ அல்லது பயிற்சி பெற்ற தொழில்துறையோடு தொடர்புடைய வேலைதான் செய்ய வேண்டும் என்பது கட்டாயமாகும். வேலை அனுமதி அவர்களின் தொழில் முன்னேற்றத்தை நோக்கமாக கொண்டது என சுவிட்சர்லாந்தின் குடிவரவியல் செயலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த திட்டம் சுவிட்சர்லாந்தில் சர்வதேச இளம் நிபுணர்களுக்கான வாய்ப்புகளை விரிவுபடுத்தும் வகையில் ஒரு முக்கிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது.
செயின்ட் காலன் ஹீப்ரூக் ரயில் நிலையத்தில் பதினேழு வயதான ஓர் இளைஞர் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காலை மூன்று நாற்பத்தைந்து மணியளவில் ஒரு தனிநபர் செய்த காவல் நிலைய அழைப்பின் பேரில் இரத்த கரைகளோடு கிடந்த இளைஞனை போலீசார் கண்டுபிடித்தனர். சம்பவ இடத்துக்கு விரைந்த மருத்துவ குழுவும் அவசர பேரிடர் சேவையும் அவரது உயிரை காப்பாற்ற முடியவில்லை. பதினேழு வயதான அல்ஜீரிய இளைஞர் அல்ஸ்டெட்டனில் உள்ள தற்காலிக இருப்பிடத்தில் தங்க வைக்கப்பட்டிருந்தவர் என அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். அவரது உடலில் கடுமையான வெட்டுக்காயங்கள் இருந்ததால் இது திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட கொலை என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். கொலையாளர்கள் யார் என்பதும் அவர்கள் எங்கே சென்றனர் என்பதும் தற்போது தெரியவில்லை. சம்பவ இடத்தில் செயின்ட் காலன் மாநில காவல்துறை, நீதிமன்ற மருத்துவம், தீயணைப்பு துறைகள் மற்றும் எஸ்பேபே ரயில்வே பணியாளர்கள் விரைந்து சென்று தடயங்களை சேகரித்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். குற்றவாளிகளை பிடிக்க நாடு முழுவதும் தேடுதல் நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்றன. சம்பவம் நடந்த ரயில் நிலைய பகுதி மிகுந்த பாதுகாப்போடு முடக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் ரயில் பயணங்களோ பொதுமக்கள் போக்குவரத்தோ எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். வியாழக்கிழமை மாலை வார்ட் கண்டோன் ரெஜன்ஸ்டாப் நகராட்சி பகுதியில் அடையாளம் தெரியாத ஒருவரால் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. மாலை ஏழு மணிக்கு பிறகு சூரிச் கண்டோன் காவல்துறைக்கு ஓர் தகவல் கிடைத்துள்ளது. அதில் வாட் நகராட்சி பகுதியில் உள்ள ரோம்ஸ் லாங்கா ஸ்ட்ராஸை நோக்கி அடையாளம் தெரியாத ஒருவர் துப்பாக்கியால் சுட்டதாக தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த சூரிச் கேண்டோன் காவல்துறை சூரிச் மருத்துவ ஆய்வு நிறுவனத்தோடு இணைந்து பல தடயங்களை பாதுகாத்துள்ளது. இந்த சம்பவத்தில் யாரும் காயமடையவில்லை. துப்பாக்கிச் சூட்டின் நோக்கமும் பின்னணியும் இதுவரை தெளிவாக தெரியவரவில்லை. இது குறித்து சூரிச் கேண்டோன் காவல்துறையும் மருத்துவ ஆய்வு நிறுவனமும் இணைந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. இந்த சம்பவம் தொடர்பாக ஏதேனும் தகவல் தெரிந்தவர்கள் சூரிச் கேண்டோன் காவல்துறையை பூஜ்ஜியம் ஐம்பத்தெட்டு அறுநூற்று நாற்பத்தெட்டு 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 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சுவிட்சர்லாந்தின் கோத்தாட் சுரங்கத்துக்கு முன்னதாக உள்ள ஏ டூ அதிவேக நெடுஞ்சாலையில் கடந்த புதன்கிழமை மதியம் பல்வேறு வாகனங்கள் மோதிய பெரும் விபத்து நிகழ்ந்துள்ளது. இந்த விபத்து பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் வாசன் பகுதியில் தெற்கு நோக்கி செல்லும் வழியில் நடந்துள்ளது. லுக்சம்பர்க் நாட்டு எண்ணை கொண்ட ஒரு காரின் டிரைவர் காரணம் தெரியாத வகையில் அதிவேகத்தில் முன்னே சென்ற ஜெர்மனியின் காரின் பின்னால் மோதியுள்ளார். பின்னர் அந்த கார் ஓவர்டேக்கிங் லேனில் சென்ற சூரிச் கண்டோனிலிருந்து பயணித்த மற்றொரு காரில் மோதியுள்ளது. கடைசியில் அந்த வாகனம் நார்மல் லேனில் சென்ற இத்தாலிய எண்ணெய் கொண்ட காரில் மோதிவிட்டு நின்றுள்ளது. இந்த கடுமையான விபத்தில் நான்கு பேர் மோசமான காயங்களோடும் மற்றும் ஆறு பேர் லேசான காயங்களோடும் பல்வேறு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். விமான மருத்துவ சேவையோடு பல்வேறு மீட்பு சேவைகள் இணைந்து அவசர சிகிச்சையை வழங்கியுள்ளன. சுமார் அறுபத்தையாயிரம் பிராங்க் மதிப்பிலான சொத்து நஷ்டம் இதன் போது ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். விபத்துக்கு பிறகு தெற்கு புறம் நோக்கிச் செல்லும் ஏ டூ நெடுஞ்சாலை சுமார் தொன்னூறு நிமிடங்கள் மூடப்பட்டு போக்குவரத்து மாற்றி வழிநடத்தப்பட்டது. இந்த மீட்பு மற்றும் சீரமைப்பு பணிகளில் ரேகா விமானம், ஊரி கண்டோனின் மருத்துவமனை மீட்பு பிரிவு, நிட்வால்டன் மற்றும் ட்ரேவலி மீட்பு சேவைகள், கோதாட் தீயணைப்பு பிரிவு, தேசிய நெடுஞ்சாலை நிர்வாகம், ஒரு டோயிங் சேவை மற்றும் ஊரி கொண்டான் காவல்துறையினர் பங்கேற்றனர். இந்த விபத்து அதிவேகத்தில் வாகனம் ஓட்டும் போது ஏற்படும் அபாயங்களை மீண்டும் ஒருமுறை நினைவூட்டுகிறது. அதிகாரிகள் விபத்துக்கான காரணங்களை தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். சுவிட்சர்லாந்தில் தற்போது கிரிப்டோ வாலெட் நிறுவனமான லெஜர் என்ற பெயரில் மோசடிக்காரர்கள் போலி கடிதங்களை வீடுகளுக்கு அனுப்பி வருகின்றனர். இந்த கடிதங்களில் பாதுகாப்பு பிரச்சினை ஏற்பட்டிருப்பதாக கூறி உடனடியாக உங்கள் வாலெட்டை அப்டேட் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றனர். அதற்காக ஒரு கியூ ஆர் குறியீட்டை கொடுத்து அதை ஸ்கேன் செய்யுமாறு பயனாளர்களை வலியுறுத்துகின்றனர். இந்த மோசடி முயற்சி குறித்து சுவிஸ் சைபர் கிரைம் போலீஸ் பொதுமக்களுக்கு தீவிர எச்சரிக்கையை விடுத்துள்ளது. மோசடிக்காரர்கள் கியூ ஆர் குறியீட்டின் மூலம் பயனரின் வாலெட்டில் இருக்கும் முக்கியமான இருபத்தி நான்கு வார்த்தைகள் கொண்ட சீட் பேஸ் மறுசீரமைப்பு குறியீட்டை திருட முயல்கின்றனர். இந்த தகவல்களை பெறுவதன் மூலம் அவர்கள் அந்த வாலெட்டின் முழுமையான கட்டுப்பாட்டையும் கைப்பற்றி அதில் உள்ள கிரிப்டோ தொகைகளை திருட முடியும். இது மிக ஆபத்தான ஒரு இணைய மோசடி வடிவமைப்பாகும். பொதுமக்கள் இந்த வகை கடிதங்களை முற்றிலும் புறக்கணிக்க வேண்டும் என்றும் எந்த ஒரு கியூ ஆர் குறியீடும் ஸ்கேன் செய்யக்கூடாது என்றும் அனுப்பியுள்ள இணையதள இணைப்புகள் அல்லது செய்திகளை கிளிக் செய்யக்கூடாது என்றும் உங்கள் வாலெட்டில் நுழைய விரும்பினால் உத்தியோகபூர்வ லெஜர் இணையதளத்தில் சென்று மட்டுமே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே கியூ ஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்திருக்கிறீர்கள் என்றால் உடனடியாக லெஜர் நிறுவனத்தோடு தொடர்பு கொண்டு உங்கள் பணத்தை ஒரு புதிய பாதுகாப்பான வாலெட்டுக்கு மாற்றுங்கள் என்றும் மேலும் அருகிலுள்ள காவல்துறையை தொடர்பு கொண்டு புகார் செய்யுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த முயற்சி வரும் நிதி இழப்பு மட்டுமல்ல, உங்களின் தனிப்பட்ட கிரிப்டோ பாதுகாப்புக்கும் பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. சீட் பேஸ் போன்ற தகவல்களை இந்த நிறுவனமும் உங்களிடம் கேட்காது என்பதையும் நினைவில் வைக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. உங்கள் கிரிப்டோ பாதுகாப்பு உங்கள் கையில் தான் என்பதை மறந்து விடாதீர்கள் என்றும் எச்சரிக்கை செய்யப்பட்டுள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்ஹேண்ட் ஜிஎம்பிஎச் மட்டுமே. பத்தாண்டு காலமாக இந்திய உணவுகளை நாவிற்கு ருசியாக வழங்கி மக்கள் நன்மதிப்பை பெற்ற ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் உணவகம் தற்போது ராப்பர்ஸ்வில் பழைய நகரத்தில் புதுப்பொலிவுடன் இயங்குகிறது. இயற்கையோடு இளைப்பாற வரும் உங்களின் பசியாற்ற வாழ்வில் மறக்க முடியாத சுவையுடன் ஒரு முறை உணவருந்து நாட வேண்டிய ஒரே உணவகம் ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ், குளுகாஸ் நான்கு எண்பத்தாறு நாற்பது ராப்பர்ஸ்வில் ஜோனா. தொடர்புகளுக்கு சுழியம் ஐம்பத்து ஐந்து இருநூற்று பத்து பதினாறு ஐம்பது.
சுவிட்சர்லாந்தில் பேரன் அருகே ஏ ஒன் நெடுஞ்சாலையில் கடந்த மார்ச் மாத இறுதியில் ஒரு வாகனம் தீப்பிடித்ததால் தீயணைக்கும் பணிகளுக்காக முக்கிய பாதை தற்காலிகமாக மூடப்பட்டது. இதனால் நெடுஞ்சாலையில் பெரிய போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
இந்த நேரத்தில் ஒரு மீட்பு வாகனம் போலீஸ் கார் வழிகாட்டுதலோடு ரெட்டுங்காசி எனப்படும் அவசர பாதை வழியாக விபத்து நடந்த இடத்துக்கு செல்ல முயன்றது. அதே சமயம் முப்பத்தி ஏழு வயது ஓட்டுநர் ஒருவர் கார் வரிசையில் காத்திருக்க இயலாது என்றெண்ணி சட்டவிரோதமாக அவசர பாதையை பயன்படுத்தி இந்த இரண்டு மீட்பு வாகனங்களையும் பின்தொடர்ந்துள்ளார். அவர் பல கிலோமீட்டர்கள் இந்த வழியாக பயணம் செய்துள்ளார். பின்னர் போலீசாரால் அடையாளம் காணப்பட்ட இவர் மீது சாலை போக்குவரத்து சட்டத்தை மீறியதாக குற்றம் சாட்டப்பட்டது. அவர் அனுமதியின்றி நின்ற வாகனங்களை முந்திச் சென்றதோடு மீண்டும் பாதைக்கு திரும்பும் போது பிற வாகனங்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையிலும் நடந்து கொண்டுள்ளார். இது திட்டமிட்ட முறையில் நேரத்தை சேமிக்கவும் விரைவில் இலக்கை அடையவும் செய்த காரியம் என நீதிமன்றம் கூறியுள்ளது. இந்த நடவடிக்கைக்கு எதிராக அவருக்கு அறுநூறு சுவிஸ் பிராங்க் அபராதமும் மேலதிகமாக முன்னூறு சுவிஸ் பிராங்க் வரை வழக்கு செலவையும் செலுத்த வேண்டும் என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. அவர் அபராதத்தை செலுத்த மறுத்தால் அவருக்கு ஆறு நாள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் ஏதிலிகளின் மனுக்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் அரசாங்கம் மூன்று ஏதிலி மையங்களை மீண்டும் திறக்க முடிவு செய்துள்ளது. கடந்த குளிர்காலத்தில் விண்ணப்பங்கள் குறைந்த நிலையில் ஒன்பது மையங்கள் தற்காலிகமாக மூடப்பட்டிருந்தன. சுவிட்சர்லாந்து குடிவரவு குடியகல்வு செயலகம் இது தொடர்பான தகவல்களை வெளியிட்டுள்ளது. மவுட்டன், டுபென்டஃப், ஐகன்தால் ஆகிய முகாம்கள் மீள திறக்கப்பட உள்ளன. இவை ஒவ்வொன்றும் இருநூறு பேரை தங்க வைக்கும் திறனுடையவை. இவற்றை மீண்டும் இயக்குவதன் மூலம் ஏதிலிகளுக்கு அடைக்கலம் வழங்கக்கூடிய மொத்த வசதிகள் ஏழாயிரத்து ஐநூறு இடங்களுக்கு மேல் அதிகரிக்க உள்ளன. சுவிட்சர்லாந்தில் தற்போது இயங்கும் முப்பது அகதிகள் மையங்களில் உள்ள மொத்தம் இடங்களில் எழுபத்து மூன்று வீதமானவை பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஆனால் பிரெஞ்சு மொழி பேசும் பகுதி சூரிச், டிசுனோ மற்றும் மத்திய சுவிட்சர்லாந்து போன்ற பகுதிகளில் இந்த வீதம் ஏற்கனவே எண்பது வீதம் வரை உயர்ந்துள்ளது. இந்த மையங்கள் திறக்கப்படுவதன் மூலம் யுக்ரைனிய பாதுகாப்பு தேவைப்படுபவர்களையும் தொடர்ந்து சுவிட்சர்லாந்து கவனித்துக் கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் சுவிட்சர்லாந்தில் உள்ள ஒரு கோடை ரோல் கார்ட் சவாரி பாதையில் நிகழ்ந்த ஓர் உயிரிழப்பு மற்றும் கடந்த கால பல ஆண்டுகளில் நடந்த பல விபத்துகள் இந்த பயண அனுபவத்தின் பாதுகாப்பு தொடர்பாக புதிய கேள்விகளை எழுப்பியுள்ளன. Swiss National Accident Insurance Fund வெளியிட்ட தரவுகளின்படி இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலான காலப்பகுதியில் சுவிட்சர்லாந்தில் ஆண்டுக்கு சுமார் நூற்று முப்பது விபத்துகள் இந்த வகை சவாரி பாதைகளில் பதிவாகியுள்ளன. இவற்றில் பெரும்பாலானவை மரணமோ கடுமையான காயங்களோ இல்லாமல் முடிந்திருந்தாலும் அவற்றின் எண்ணிக்கை கவலைக்குரியதாக உள்ளது. இந்த நிலையில் சுவிட்சர்லாந்தின் கேபிள் கார் மற்றும் ஸ்கை லிப்ட் நிறுவனங்களைச் சேர்ந்த சங்கம் இந்த சவாரி பாதைகள் பாதுகாப்பானவை என்றும் தேவையான கட்டுப்பாடுகள் மற்றும் பராமரிப்பு நடைமுறைகள் பின்பற்றப்படுகின்றன என்றும் வலியுறுத்துகிறது. ஆனால் பாதுகாப்பு நிபுணர்கள் சிலர் இந்த சவாரி பாதைகளுக்கான விதிமுறைகள் மற்றும் கட்டுப்பாடுகள் துல்லியமாகவும் சீராகவும் இல்லை என்றும் கூறுகின்றனர். இதுபோன்ற அனுபவங்களில் பங்கேற்கும் மக்கள் அனுமதி அளிக்கும் விதிமுறைகளையும் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே தற்போது வெளிப்படுகின்ற முக்கிய பார்வையாகும்.
தொழிலாளர் குறைபாடு காரணமாக தொழில் வளர்ச்சியில் கடும் பின்னடைவு ஏற்பட போவதாக உலக பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் வளர்ச்சி அமைப்பு அதன் சமீபத்திய வேலைவாய்ப்பு அறிக்கையில் எச்சரித்துள்ளது. குறிப்பாக சுவிட்சர்லாந்தும் ஜெர்மனியும் பெரிதும் பாதிக்கப்பட போவதாகவும் வளர்ச்சி வீதம் வருங்காலத்தில் மிக குறைவாகவே இருக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு பிரதான காரணமாக குறைந்து வரும் பிறப்பியல்பு வீதமும் பெருந்தொகை வயதான தொழிலாளர்கள் ஓய்வுக்கு செல்வதுமான இரண்டு அம்சங்கள் கூறப்படுகின்றன. இதனால் கடந்த பல ஆண்டுகளாக நாட்டு வளத்துக்கு அடித்தளமாக இருந்த தொழிலாளர் விரிவாக்கம் குறைவடைவதாகவும் இதனால் உள்நாட்டு வளர்ச்சி தடைப்படுவதாகவும் கூறப்படுகிறது. உலக பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் வளர்ச்சி அமைப்பின் கணிப்புப்படி தற்போதைய ஆண்டு ஒன்றுக்கு ஒரு நபருக்கான வளர்ச்சி வீதமான ஒரு வீதம் என்பது இரண்டாயிரத்து அறுபதுக்கு முன்னதாகவே சைபர் தசம் ஆறு வீதமாக குறைந்து விடலாம். சுவிட்சர்லாந்தும் ஜெர்மனியும் சைபர் தசம் ஒரு வீதம் முதல் சைபர் தசம் மூன்று வீதம் வரை மட்டுமே வளர்ச்சி பெறும் நிலைக்கு செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆஸ்திரியா மற்றும் இத்தாலி போன்ற நாடுகளில் வளர்ச்சி மாறாக திரும்பும் வாய்ப்பு உள்ளதாகவும் அறிக்கை கூறுகிறது. அறிக்கையில் செயற்கை நுண்ணறிவு போன்ற புதிய தொழில்நுட்பங்கள் உற்பத்தி திறனை உயர்த்தக்கூடியவை என்றாலும் கடந்த சில ஆண்டுகளில் பங்களிப்பு குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொழிலாளர்களின் வேலை நேரம் கடந்த இருபது ஆண்டுகளில் சராசரியாக ஆறு வீதம் குறைந்துள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இந்த வளர்ச்சி பின்னடைவை கட்டுப்படுத்த உலக பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் வளர்ச்சி அமைப்பு பல பரிந்துரைகளை முன்வைக்கிறது. முக்கியமான ஒன்றாக குடியிருப்பாளர்களின் வேலைவாய்ப்பு பங்கு அதிகரிக்கப்பட வேண்டும் என்றும், குறிப்பாக பெண்கள் மற்றும் மூத்த தொழிலாளர்களை அதிகம் பணியில் சேர்க்கலாம் எனவும், அவர்களின் உடல்நிலை மற்றும் தொழில் பருவ சூழ்நிலைகள் முன்னேற்றம் அடைந்துள்ளன என்பதும் வலியுறுத்தப்படுகிறது. மேலும் வாழ்நாள் முழுவதும் பயிலும் கற்றல் வாய்ப்புகள், தொழில்துறை மற்றும் சாத்தியங்கள் மற்றும் தொழிலாளர்களுக்கான பயிற்சி திட்டங்களை அரசாங்கங்கள் மேம்படுத்த வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகள் அதிகரிக்கும் ஓய்வூதிய செலவுகள் மற்றும் சுகாதார சவால்களை சமாளிக்க தேவையானவை என்றும், தலைமுறை நியாயம் என்ற கோணத்திலும் கூட முக்கியத்துவம் வாய்ந்தவை என்றும் உலக பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் வளர்ச்சி அமைப்பு கூறுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.